டிவி அண்ணா எனக்கு டவுட்டு தான். இன்னைக்கு உங்களுக்கு அவங்களுக்கு என்ன ஆச்சு? ஆஃபீஸ் இப்படி தான் சொல்கிறாங்க. ஹெல்த் இஷ்யூன்னு தெரியல. சொல்லுங்க விஜய். அன்புடன் இனிய காலை வணக்கம். வாங்க சேயோன், thank you. Jamal ஹாய்ங்க. IAS படிக்கிறீர்களா சகோதரி? பிரீத்தி சகோதரி, நான் பேச்சாக இருக்கும்போது என் உயிர் மூச்சாக இருக்கும் என் ஆருயிர் நண்பா. அப்படியே உங்க ஆருயிர் நண்பன் கணேஷ்க்கும் வணக்கம் சொல்லிடுங்க சேயோன். ஆ டிவி கணேஷ் காலை வணக்கம். செம கேடிதான் நீங்க. ஆனா சிரிப்பு தான் அப்படியே சிரிப்பு. கைஸ் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு 5 லைக் போடுங்களேன். நீங்க போடலனாலும் நான் முடிச்சிருவேன், ஏன்னா எனக்கு டைம் ஆகுது. பாய். ஆறுமுகம் அண்ணா வணக்கம், வாங்கண்ணா. டைம் இல்லாதனால லைவ் முடிக்க போறேண்ணா. சரி கணேஷ், சிவா அண்ட் எல்லாருமே எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கோங்க. நானும் எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கிறேன். நீங்க பாய் முதல்ல அனுப்புங்க, நான் சொல்லிடுறேன். உருட்டுல இது எந்த வகையான உருட்டு? இது பல வகையான உருட்டு. ஸ்க்ரீன் 2 டச் ஆகவில்லையா? டச் ஆகலைன்னா மேலே 3 டாட்டை டச் பண்ணி போடுங்க அண்ணா. 8:01 ஆயிடுச்சு. Bye everyone. நன்றி, மீண்டும் சந்திப்போம். ஓகே ஜெயக்குமார் அண்ணா, நைட் 8 o'clock வந்துருங்க. It's time up. Yes Preethi sis, time up. Self உருட்டு அப்படியா சொல்றீங்க? டைம் 8. Take some water. இதோ லைவ் முடிச்சிட்டேன். தண்ணி குடிக்கிறேன், தண்ணி குடிக்கிறேன், தண்ணி குடிக்கிறேன், தண்ணி குடிக்கிறேன். Humble request. ஹாய்டா பேரழகியே, எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியாடா அழகியே? நான் ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து செஞ்ச பிஸ்னஸ் ஹெவி லாஸ்டா, ஹெவி லாஸு. அவங்க கூட வேணாம்னு போலீஸ் கிட்ட போய் வெளில வந்த என்ன ஏமாத்திட்டாங்க. அச்சச்சோ மணிகண்டன், என்ன இப்படி சொல்லிட்டீங்க? ஏமாத்துனவங்கள நீங்க சும்மா விட்டுட்டீங்களா? லாஸ் ஆனது அவங்க கிட்ட நீங்க கேட்கணும்ல. அதுதான் யாரையும் நம்பி நீங்க ஷேர் போட்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. நீங்க தனியா ஓனா பண்ணுங்க, அதுதான் நல்லது எல்லாருக்குமே. ஃப்ரெண்டு தானே, ரிலேஷன் தானேன்னு நம்ம ஷேர் போட்டோம்னா லாஸ் வந்தா நம்மளுக்கு லாஸ் ஆயிடும். நல்லவங்களா இருந்தா திரும்ப கொடுத்துருவாங்க, நல்லவங்க இல்லைன்னா என்ன பண்றது? ஓகே, வருத்தப்படாதீங்க மணிகண்டன், don't worry, எல்லாம் சரியாயிடும். நீங்க எவ்வளோ லாஸ் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். கடவுள் உங்களுக்கு கண்டிப்பா திரும்ப கொடுப்பாரு. ஓகே, நம்பிக்கையா இருங்க, மனசு உடைஞ்சு போகாதீங்க மணிகண்டன், வருத்தப்பட வேண்டாம். அதுவும் ஆகவில்லை சியா.
ரெண்டு ஐடி வருது, எது உங்களோடது? இதான் ஐடி. உங்களுக்கு லீவா Ramesh? Okay super. Selvakumar hi. Okay guys, live முடிச்சுக்கலாம். அதுவும் ஆகவில்லை. ஐடி முத்துக்காளியன் சேமா இருக்கு. ஓகே, லைக் பண்ணுங்க கைஸ். இன்னும் ஒரு லைக் போடுங்க. 80 லைக் காட்டுதா? எனக்கு 79 காட்டுது. நான் இப்போதான் டீ குடிச்சேன். பாய் சொல்லிட்டீங்களா நீங்க? கணேஷ் பாய் அனுப்பிச்சிட்டிங்களா? அனுப்ப மனசு வராது அவருக்கு. கணேஷ் எல்லாருக்கும் பாய் சொல்லுங்கன்னு சொன்னேன் நான். சிவா சொல்லிட்டாரு. Rees hi, thank you so much. 8:05 ஆயிடுச்சுப்பா, நான் கிளம்புறேன்ப்பா. பாய் சொல்லுங்க கணேஷ், நான் கிளம்புறேன். ஓகே, இது வரைக்கும் பொறுமையாக லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. எல்லாரும் சாப்பிடுங்க, பத்திரமா வெளில போங்க. வெளில போகும்போது ஹெல்மெட் போட்டு போங்க, சேஃபாக போங்க, பத்திரம். பாய். 8 o'clock live இருக்குது, மறக்காமல் மிஸ் பண்ணாமல் வந்துடுங்க. Okay, see you, bye. ஆமாடா அழகி, கடவுள் காப்பாற்றுவார். அக்ரிமெண்ட்டு போட்டது கூட ஏமாத்துறாங்க. கேஸ் கொடுத்து ஒரு வழியாக அவங்கள இருந்து வெளியே வந்துட்டேன். Okay okay Manikandan, don't worry, எல்லாம் சரியாயிடும். ஓகே, கண்டிப்பாக கடவுளை நம்புங்க, முருகரை நம்புங்க, கைவிட மாட்டார். உங்க லாஸ் ஆன எவ்வளோ அமௌண்ட்டோ அது எப்படியாவது திரும்ப வரும் உங்களுக்கு. வருத்தப்பட வேண்டாம். அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிங்க, மனசு உடையாதீங்க. Okay bye, see you, see you all, take care, bye.